கீவா ஜா அவர்கள் உயர்ந்த பரிசு அப்படின்னு ஒரு கதை எழுதியிருப்பார். அதை எப்படி ஆரம்பிச்சிருப்பாருன்னா, ஒரு வித்தையாடி இருந்தார் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பார். வித்தையாடினா யாருன்னா வித்தை செய்கிற ஒரு கலைஞர். அவர் ஒரு ராஜாவோட அரண்மனையில போய் நிறைய வித்தைகள்லாம் செய்வார். அவர் செய்ய செய்ய ராஜாவுக்கு ஒரே மகிழ்ச்சியா இருக்கும். அதெல்லாம் உண்மைதானா, அவர்தானா செய்தாரு அப்படின்னு அமைச்சர்கள்லாம் வச்சு பரீட்சை பண்ண சொல்லுவாரு. பரீட்சையில எல்லாத்துலயும் தேர்வாயிருவாரு அந்த வித்தையாடி. அப்ப அவர் ஒவ்வொரு வித்தையும் செய்யல ஒரு ஒவ்வொரு பொண்ணு பொருள் அரிய வகையான முத்து அப்படின்னு பரிசு கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அந்த வித்தையாடி என்ன செய்வார் அப்படின்னா, ஒவ்வொரு பரிசா வாங்கிங்கிட்டு ஓரமா வச்சுட்டு அடுத்த வித்தையை செய்ய ஆரம்பிப்பாரு. அதை ஒரு பெரிய பொருட்டாவே அவர் மதிக்க மாட்டாரு. அப்ப அந்த காலத்துல என்னன்னா, அந்த கஜகர்ணம் கோகர்ணம் அப்படின்லாம் வித்தை காட்டுவாங்க. அதுல அந்த கோகர்ண வித்தை அவர் காட்டிக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னா, கோகர்ணம்னா பசுவை போல உள்ள ஒரு வித்தை. பசுவை போல குனிஞ்சு நின்று காதை மட்டும் ஆட்டி காமிக்கிறாரு. அதை பார்த்து எல்லாரும் கை தட்டுதாங்க, ஆரவாரம் செய்யறாங்க. ராஜா வந்து பரிசு கொடுக்குறாரு. அந்த இடத்துல கூட்டத்துல ஒரு ஆடு மாடு மேய்க்கிற ஒருத்தர் இருக்காரு. மேல ஒரு கம்பளி பொத்தி இருக்காரு, கையில ஒரு பெரிய கம்பு வச்சிருக்கிறாரு. அவர் முன்னா வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, இந்த கோகர்ண வித்தை செஞ்சுக்கிட்டு இருக்க இந்த வித்தையாடி மேல ஒரு சின்ன கல்லை தூக்கி எறிகிறார். எரிஞ்சிட்டு அவருக்கு ஒரே மகிழ்ச்சியா இருக்கு. அடே அப்பா அப்படின்னு சந்தோஷப்பட்டு அவர் மேல போத்தி இருந்த கம்பளியை எடுத்து பரிசா கொடுக்குறாரு இந்த வித்தையாடிக்கு. ராஜா கொடுத்த பரிசெல்லாம் ஒரு பெரிய பொருட்டா மதிக்காம ஓரமா எடுத்து வச்ச இந்த கலைஞர் அந்த கம்பளியை மட்டும் எடுத்து மடிச்சு பத்திரமா அவரோட பெட்டிக்குள்ள வச்சுட்டார். இதெல்லாம் முடியுது. முடிஞ்ச உடனே ராஜா வந்து அந்த கலைஞரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு கேக்குறாரு, நான் உனக்கு என்னென்ன பொருள்லாம் கொடுத்தேன், எவ்வளவு பெரிய பெரிய பரிசுலாம் கொடுத்தேன், அதெல்லாம் ஒரு பொருட்டா மதிக்காம ஓரமா வச்சுட்டேன். இந்த அவர் ஒரு கம்பளி கொடுத்தாரே, அதை எதுக்கு மடிச்சு தூக்கி உள்ள பத்திரமா வச்ச அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அந்த கலைஞர் பதில் சொன்னாரு, ஐயா உங்கள்கிட்ட நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் வச்சு பரிசை பண்ணி நீங்க எனக்கு பரிசு கொடுத்தீங்க. அந்த ஆடு மாடு மேய்க்கிற ஐயா என் மேல ஒரு கல்லை தூக்கி எறிஞ்சாரு. பசு எந்த இடத்துல கல்லு படுதோ அந்த இடத்துல மட்டும்தான் சுளிக்கும், அது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. நானும் அது போல செஞ்சேன். என்னோட திறமைய பாராட்டி அவர் அந்த கம்பளி தந்தாரு. நீங்க உங்ககிட்ட பொன் பொருள் எல்லாம் நிறைய இருக்கு கொடுத்தீங்க, ஆனா என்னுடைய திறமை என்ன அப்படிங்கிறத முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அவர் அந்த கம்பளி கொடுத்தாரு. இந்த பரிசெல்லாம் விட அவர் கொடுத்த அந்த கம்பளி தான் எனக்கு உயர்ந்த பரிசு அப்படின்னு சொன்னாராம். பரிசு அப்படிங்கிறது அரிய வகையா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, விலையுயர்ந்த பொருளா இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு கலைஞனை ஒரு கலைய மதிக்கத்தக்க வகையில இருக்கணும்.